போங்க போங்க போங்க, நிக்க வேணாம், போங்க.
வணக்கம். ஜூலை மாதத்தின் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாளின் இலங்கையின் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். எங்கு பார்த்தாலும் வன்முறைகளும் கொலைகளும் வாழ்வெட்டுக்களும் இப்படியான செய்திகள் தான் இன்றைய நாளில் பரவலாக இருக்கின்றன. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை மூளாய் பகுதியில் இன்றைய நாளில் இரண்டு குழுக்களுக்கு இடையில் இடம்பெற்ற மோதலை அடுத்து போலீசார் அங்கே துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதிலிருந்து இப்பொழுது விசேட அதிரடிப்படை அங்கே குவிக்கப்பட்டது வரை பரபரப்பு தொற்றியிருக்கிறது. பல பேரும் கவலையோடும் அதேவேளையில் அச்சத்தோடும் பார்த்து வருகின்ற ஒரு விடயமாக இந்த விடயம் இருக்கிறது. அங்கே என்ன நடந்தது, இதுவரை நடந்த விடயங்களின் முழுமையான தொகுப்பொன்றை கொண்டு வருகிறேன். இதேவேளை மொனராகலை பகுதியில் கணவர் ஒருவர் மனைவியின் மீது வாழ்வெட்டொன்றை நிகழ்த்தியிருக்கிறார். இந்த கொடுமையான சம்பவத்தை அறிந்து கொள்கின்ற அதே நேரத்திலே கொழும்பை அண்மித்த வத்தளை பகுதியிலே நேற்றிரவு வேளையில் தன்னுடைய குழந்தைகளின் முன்னால், தன்னுடைய மனைவியின் முன்னால் குடும்பஸ்தர் ஒருவர் முச்சக்கர வண்டியிலே வந்தவர்களால் வாளால் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த பதை பதைக்க வைக்கின்ற சம்பவத்தின் பின்னணி என்ன, அதை பற்றிய விடயங்களையும் கொண்டு வருகிறேன். இன்று இலங்கை முழுவதும் அதிர்ச்சி தந்த இன்னும் ஒரு செய்தியாக அமைந்த ஒரு செய்தி, ஒரு மர்ம செய்தியாகவே பல பேரால் பார்க்கப்பட்ட ஒரு விடயம். கண்டியிலே ஒரு அழகு கலை நிலையத்திலே 8 பேர் மயங்கி கிடந்த ஒரு சம்பவம். இதன் பின்னணி இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. அதை பற்றி விரிவான விடயங்களை பார்க்கலாம். அரசியல் விடயங்கள் இரண்டும் இப்பொழுது நோக்கப்படக்கூடிய முக்கியமான விடயங்களாக இரண்டு அமைச்சர்களை பற்றியதாக அமைந்திருக்கிறது. ஒருவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்ட கச்சத்தீவு பற்றிய கருத்துக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். இன்னொருவர் அமைச்சர் லால்காந்த், விவசாய அமைச்சர். அவர் விவசாயிகளின் சங்கங்களின் கடுமையான எதிர்ப்பை சம்பாதித்திருக்கின்றார். அவர் கண்டியிலே நிகழ்த்திய ஒரு உரையை பற்றி. பிறப்பு சான்றிதழ் பற்றிய சர்ச்சை இல்லாவிட்டால் அது பற்றிய ஒரு விடயத்தை நான் நேற்றைய நாளின் செய்திகளிலே கொண்டு வந்திருந்தேன். அமைச்சர் சரோஜா தேவி போல்ராஜ் தான் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். அவர்தான் இப்போது இந்த விடயத்தை சொன்னது. ஆனால் இந்த விடயம் முன்னைய ஒரு தீர்மானம் 2020ஆம் ஆண்டு எடுக்கப்பட்டது என்று சொல்லி தகவல்கள் சிலவற்றை அறிந்தேன். எனவே அதை உங்களோடு சுருக்கமாக நான் பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. விரிவாக இதை பற்றி அலசல் மற்றும் கருத்து பகிர்வுகளாகியன நிறைய பேரால் இப்பொழுது சமூகத்திலே சொல்லப்பட்டு வருகின்றன. இதிலே சாதகமான தகவல்களும் இருக்கின்றன, பாதகமான விடயங்களும் இருக்கின்றன. நாங்கள் சமூகத்துக்கு எது உகந்தது, சமூகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல எது மிகச் சிறந்தது என்பதை பார்த்துத்தான் நாங்கள் முடிவெடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதேவேளை இந்த 2-3 நாட்களாக பேசப்படுகின்ற ஒரு விடயம் ஒன்று, மூதாட்டி ஒருவருக்கு வழங்கப்பட்ட மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டது குறித்து. அவர் நிரபராதி என்று இது ரத்து செய்யப்பட்டதா இல்லாவிட்டால் அவரது வயது குறித்து ரத்து செய்யப்பட்டதா, விவரங்களை நான் விரிவாக சொல்ல இருக்கிறேன். அதை பற்றிய விடயங்களையும் பார்க்கலாம். சர்வதேச செய்திகள் சிலவும் எங்களை கவலைப்பட வைப்பதாக அமைந்திருக்கின்றன. வியட்நாமில் இடம்பெற்ற படகு ஒன்று கவிழ்ந்ததன் காரணமாக 30 பேருக்கு மேற்பட்டோர் பலியானது.
காசாவிலே இப்போதும் இடம்பெற்று வருகின்ற இஸ்ரேலின் அடக்குமுறைகள் போன்ற செய்திகளும் இருக்கின்றன. விரிவாக பார்ப்போம். இப்பொழுது விவரமான விரிவான செய்திகளுக்கு செல்வோம். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மூளாய் பகுதியில் இன்று இரண்டு குழுக்களுக்கிடையில் கடுமையான மோதல் ஒன்று இன்று மாலை வேளையில் ஏற்பட்டதை அடுத்து இந்த இரண்டு குழுக்களுக்கிடையிலான அந்த மோதலை தணிக்கச் சென்ற போலீசார் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. போலீசார் மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டதை அடுத்து போலீசார் பதிலுக்கு துப்பாக்கி பிரயோகத்தை வான் நோக்கி மேற்கொண்டதாக சொல்லப்படுகிறது. நேற்று 19ஆம் தேதி மூளாய் பகுதியிலே இரண்டு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதல் வன்முறையாக மாறியதை அடுத்து போலீஸ் நிலையம் வரை அது கொண்டு செல்லப்பட்டு விசாரிக்கப்பட்டு வந்திருந்தது. அந்த குழுக்கள் இன்று தங்களுக்கிடையே இன்று பகல் வேளையில் மோதிக்கொண்டதை அடுத்து ஒரு மோட்டார் சைக்கிள் தீ வைத்து முற்றாக தீக்கிரையாக்கப்பட்டது. இன்னும் ஒரு மோட்டார் சைக்கிள் மற்றொரு குழுவினால் அடித்து நொறுக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து நிலைமையை கட்டுப்படுத்த போலீசார் அங்கே அழைக்கப்பட்டிருந்தார்கள்.
போங்க போங்க போங்க, நிக்க வேணாம், போங்க. ஐயா ஐயா.
போலீசார் அங்கு வந்து நிலைமையை கட்டுக்குள்ளே கொண்டு வர முற்பட்ட வேளையில் அவர்கள் மீது இரண்டு கும்பல்களும் கல்வீச்சு தாக்குதலை நடத்தியதாக நேரில் கண்ட சாட்சியங்கள் தெரிவிக்கின்றன. போலீசார் அதற்கு முதல் அவர்கள் மீது தாக்குதலை நடத்தவில்லை என்று சொல்லி நேரில் கண்ட பொதுமக்கள் சாட்சியம் கூறுகின்றார்கள். வன்முறைகளில் ஈடுபட்ட இரண்டு பேரை போலீசார் கைது செய்திருந்தார்கள். இதற்கு பிறகும் இந்த நிலைமை கட்டுக்கடங்காமல் போகும் என்ற அச்சத்தின் அடிப்படையில் உடனடியாக போலீசாரால் விசேட அதிரடிப்படையினர் அங்கே குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கைது செய்யப்பட்ட இரண்டு பேரை தடுத்து வைத்து இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் இந்த சம்பவத்தின் தொடக்கமாக கருதப்படுகின்ற நேற்றைய நாடு நிகழ்வு பற்றியும் போலீசார் இப்பொழுது விசாரித்து வருவதாகவும் அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்படியான சம்பவங்களை நடத்துவோர் ஒரு விடயத்தை மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். யாழ்ப்பாணம் மட்டுமல்லாமல் வடக்கு கிழக்கிலிருந்து ஆயுதப்படைகளின் பிரசன்னம் குறைக்கப்பட வேண்டும். போலீஸ் நிலையங்கள் இருப்பது அவசியம்.
ஆனால் இராணுவ பிரசன்னங்கள், அதிரடி படையினரின் பிரசன்னங்கள் ஆகியன குறைக்கப்பட வேண்டுமாக இருந்தால், அவர்கள் அங்கிருந்து அகற்றப்பட வேண்டுமாக இருந்தால், இப்படியான வன்முறைகளை நாங்களே உருவாக்கிக் கொள்ளக்கூடாது என்பதை தொடர்ச்சியாக நாங்கள் அவதானித்து வருகிறோம், சமூகத்திலே குறிப்பிட்டு வருகிறோம். ஆனால் இப்படியான தாக்குதல் இடம்பெறும் போது மேலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட வேண்டும், ஆயுதப்படைகள் அங்கே குவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் தானாக உருவாகி வருவதை தடுக்க முடியாது. எனவே உரியவர்கள் சரியான நிதானத்தோடு செயற்பட வேண்டியது அவசியமாகிறது. மொனராகலை பிபிலை பகுதியில் நேற்று நாளில் கணவன் மனைவி ஆகியோருக்கு இடையில் இடம்பெற்ற ஒரு தகராறு இறுதியாக வாழ்வெட்டில் முடிந்திருக்கிறது. கணவன் அந்த மனைவியை வாளால் கழுத்திலே வெட்டி கொலை செய்திருக்கிறார். இதையடுத்து போலீசாரால் இப்பொழுது கணவன் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றார். முன்னைய திட்டங்கள் ஏதாவது இருந்ததா என்பது குறித்து போலீசார் விசாரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. வத்தளை பகுதியில் நேற்று நாளில் குடும்பஸ்தர் ஒருவர் முச்சக்கர வண்டியிலே வந்த நால்வரால் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். மிக கொடுமையான சம்பவமாக இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. நேற்று அதாவது சனிக்கிழமை இரவு இந்த சம்பவம் வத்தளை மகாபாகிய பகுதியில் பதிவாகி இருக்கிறது. 43 வயதுடைய ஒரு குடும்பஸ்தர், அவருக்கு 2 பிள்ளைகள். வத்தளை பகுதியில் மகாபாகிய பகுதியில் உள்ள 2 மாடி வீடொன்றில் அவர் வசித்து வந்திருக்கிறார். முச்சக்கர வண்டியிலே வந்த 4 பேர் இனம் தெரியாதவர்கள் கூரிய ஆயுதங்களால் இவரை கொடூரமாக வெட்டி கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் இடம்பெற்ற வேளையில் கொல்லப்பட்டவரின் மனைவியும் பிள்ளைகளும் நேரே இந்த சம்பவத்தை பார்த்திருக்கின்றார்கள். அதிர்ச்சி அடைந்தவர்களாக அவர்கள் போலீசாரிடம் இப்போது சில விடயங்களை குறிப்பிட்டிருப்பதாக தெரிகிறது. இதன் அடிப்படையில் 2023ஆம் ஆண்டு மகாபாகிய பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடொன்றில் ஒருவர் கொல்லப்பட்டமை தொடர்பாக உதவி புரிந்திருந்தார், இல்லாவிட்டால் அவருக்கான உதவிகளை வழங்கியிருந்தார் என்ற அடிப்படையில் இந்த கொல்லப்பட்டவர் ஏற்கனவே விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். பின்னர் அவர் அண்மையில் தான் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்தார் என்றும் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் இப்போது இந்த விடயம் தெரிய வந்திருக்கிறது. எனவே இந்த சம்பவத்திலே தொடர்புடைய அந்த இனம் தெரியாதவர்கள் அந்த மகாபாகிய துப்பாக்கிச் சூட்டோடு சம்பந்தப்பட்டவர்களா என்பது குறித்து போலீசார் விசாரித்து வருவதாகவும், மனைவி பிள்ளைகளிடமிருந்து கிடைத்திருக்கின்ற தகவல்கள் மற்றும் அந்த பகுதிகளில் உள்ள சிசிடிவி கேமராக்களில் பதிவு செய்யப்பட்ட விடயங்கள் ஏதாவது இருந்தால் அதன் மூலமாக விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் என்று அறியப்படுகிறது. அண்மை காலமாக இலங்கையிலே துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் அதிகரித்து வருவதை பற்றி தொடர்ச்சியாக குறிப்பிட்டு வந்திருந்தோம். போலீசார் வெளியிட்ட ஒரு தகவலின் அடிப்படையில் முதல் 6 மாதங்களில் 68 துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகி இருந்ததை பற்றி செய்திகள் வெளியாகி இருந்தன. இப்போதும் தொடர்ச்சியாக இந்த விடயங்கள் பதிவாகி கொண்டிருப்பதையும், அண்மையில் தெஹிவளையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று கூட 2 போதைப்பொருள் கும்பலுக்கிடையிலான மோதலாக அமைந்திருப்பதை பற்றியும் இங்கே சொல்லியிருந்தேன். தென்னிலங்கையின் ஹம்பாந்தோட்டையைச் சேர்ந்த 80 வயதான மூதாட்டி ஒருவருக்கு வழங்கப்பட்ட மரண தண்டனையை ரத்து செய்யுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று முன்தினம் 18ஆம் தேதி தீர்ப்பை வழங்கியிருந்தது. இது பல பேருக்கு ஒரு குழப்பமான விடயம். 80 வயதான மூதாட்டிக்கு எப்போது இந்த மரண தண்டனை வழங்கப்பட்டது? அவர் இப்பொழுது விடுவிக்கப்படுவது அவரது தண்டனை காலம் நிறைவடைந்ததன் காரணமாகவா, இல்லாவிட்டால் அவர் குற்றவாளி இல்லை என்று சொல்லி தீர்மானிக்கப்பட்டதா, இல்லாவிட்டால் அவரது வயது காரணமாக, மூப்பு காரணமாக அவருக்கு இந்த மரண தண்டனையிலிருந்து விலக்கு வழங்கப்பட்டதா என்பது குறித்து பல பேர் கேள்வி கேட்டிருந்தார்கள். 1993ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு கொலை சம்பவத்தின் போதே இவருக்கு இந்த மூதாட்டி, இப்போது மூதாட்டியாக இருக்கின்ற இவருக்கு இந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது 99ஆம் ஆண்டு. 6 ஆண்டுகள் வழக்கின் பிறகு அவருக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு இப்போது 26 ஆண்டுகளுக்கு பிறகு மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த மூதாட்டியின் பெயர் சிரிமா எதிசூரிய.
1993ஆம் ஆண்டு ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் மோதர பிலுவா என்ற இடத்திலே ஒருவரை கொலை செய்த சம்பவத்திலே 3 பேருக்கு இந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அதில் ஒருவர் இந்த ஸ்ரீமா எதிசூரிய. இந்த வழக்கின் குழப்பமான விடயம் என்னவென்று சொன்னால், நீண்ட காலமாக சாட்சியங்கள் இழுபறிப்பட்டு இடம்பெற்று வந்த வழக்கிலே 6 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த வழக்கின் முதலாவது தீர்மானம் எடுக்கப்பட்டது. ஆனால் தொடர்ச்சியாக இழுபறி நிலையில் இருந்து வந்த வழக்கிலே ஸ்ரீமா எதிர்சூரியவோடு குற்றம் சுமத்தப்பட்ட மற்ற 2 பேரும் வயது மூப்பின் காரணமாக இறந்துவிட்டார்கள். 2023ஆம் ஆண்டு இவருக்கு மேல் நீதிமன்றம் மரண தண்டனை தீர்ப்பை வழங்கியிருந்தது, ஹம்பாந்தோட்டை மேல் நீதிமன்றம். இந்த தீர்ப்புக்கு எதிராக ஸ்ரீமா எதிர்சூரிய மேன்முறையீடு செய்திருந்தார். அந்த மேன்முறையீட்டின் தீர்ப்பு தான் நேற்று முன்தினம் வழங்கப்பட்டிருக்கிறது, இவரை மரண தண்டனையிலிருந்து விடுவிக்குமாறு. இவரது மனுவை பரிசீலித்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் இவருக்கு எதிராக வழங்கப்பட்ட சாட்சியங்களில் பல்வேறு முரண்பாடுகள் இருப்பதாகவும் அதன் அடிப்படையில் சந்தேகத்தின் அடிப்படையில் இவர் மீதான குற்றம் நிரூபிக்கப்படாத நிலையில் ஸ்ரீமா எதிர்சூரிய விடுவிக்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. மேன்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பிலே மிக தெளிவாக ஒரு சில விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. பிரதிவாதிக்கு எதிராக வழங்கப்பட்ட சாட்சியங்களில் முரண்பாடுகள் இருக்கின்றன, அவை தெளிவற்றவையாக இருக்கின்றன. அதுபோல மரண தண்டனை உறுதிப்படுத்த இந்த ஆதாரங்கள் போதுமானதாக இல்லை என்று குறிப்பிடப்பட்டு அவருக்கு இந்த விடுதலை வழங்கப்படுகிறது. கண்டி பேராதனை வீதியில் உள்ள அழகு கலை நிலையம் ஒன்றில் இன்றைய நாளில் 8 பேர் மயங்கி விழுந்திருந்து பின்னர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. என்னடா இது ஒரு மர்ம சம்பவம் என்று பல பேரும் ஆச்சரியமாக பார்த்த ஒரு விடயத்துக்கு இப்பொழுது மருத்துவர்கள் இது பற்றிய தெளிவான விளக்கத்தை வழங்கியிருக்கிறார்கள். அந்த அழகு கலை நிலையத்தில் பணியாற்றியவர்கள் தான் இந்த 8 பேர். திடீரென்று அந்த அழகு கலை நிலையத்துக்குள் சென்ற ஒருவர் வாசலிலே 2 பேர் மயங்கி விழுந்திருப்பதை கண்டிருக்கிறார். அதுக்கு பிறகு உள்ளே சென்று பார்த்தால் அங்கே 6 பேர், பல பேர் பெண்கள் மயங்கி விழுந்திருக்கின்றார்கள். உடனடியாக அவர்களை வைத்தியசாலையில் அனுமதிப்பதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. பின்னர் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வந்திருந்தார்கள். மருத்துவர்கள் இந்த அனுமதிக்கப்பட்ட 8 பேரையும் பரிசோதித்த பிறகு அவர்கள் விஷவாயுவை உட்கொண்டிருக்கலாம் என்று கருதியிருக்கின்றார்கள். இதை பற்றிய விடயங்களை ஆராய்ந்த வேளையில் அங்கே அந்த அழகு கலை நிலையத்தில் இந்த நாளில் மின்தடை ஏற்படுகிறது. இதையடுத்து அவர்கள் மின் பிறப்பாக்கி, டீசலில் இயங்குகிற ஜெனரேட்டரை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அந்த மின் பிறப்பாக்கி மூலமாக வெளியான வாயு, விஷவாயு, இல்லாவிட்டால் அங்கே இருந்து உருவாகி இருக்கின்ற அந்த ரசாயன செயற்பாட்டின் அடிப்படையில் உருவான வாயு, ஏர் கண்டிஷன் என்று அழைக்கப்படுகின்ற குளிரூட்டி மூலமாக உள்ளே பரவி இதை அவர்கள் சுவாசித்ததன் காரணமாக இவர்கள் மயக்கமடைந்து விழுந்திருக்கலாம் என்று இப்பொழுது வைத்தியர்கள் தெரிவிக்கின்றார்கள். மயங்கி விழுந்த 8 பேரில் 6 பேர் கண்டி தேசிய வைத்தியசாலையிலும் மேலும் இருவர் கண்டி தனியார் வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்படுகின்றார்கள். இதில் 4 பேர் அந்த அழகு கலை நிலையத்தில் பணியாற்றுகின்ற பெண்கள் என்றும் ஏனைய 4 பேர் அங்கே பல்வேறு சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள வந்தவர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. போலீசார் மேலதிக விசாரணைகளை இப்பொழுது மேற்கொண்டு வருகின்றார்கள். மனித எச்சங்கள் அண்மை காலமாக கண்டுபிடிக்கப்பட்டு வருவதை பற்றி நாங்கள் பரபரப்பாக பேசுகிறோம், எங்களது கண்டனங்களை தெரிவிக்கிறோம், விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்று குறிப்பிட்டு வருகிறோம். இது மன்னார் சதோச பகுதியிலே, அதுபோல முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் பகுதியிலே, யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியிலே உள்ள சித்துப்பாத்தி மயானத்தில், இப்போது திருகோணமலையின் சம்பூர் பகுதியிலும் இவ்வாறான மனித எச்சங்கள் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருப்பதாக இந்த நாள் செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது.
இது பற்றிய விவரங்களை ஆராய்ந்த வேளையில் திருகோணமலை சம்பூர் கடற்கரையோரமாக நிலக்கீழ் கன்னிவெடி அகழும் பணியில் ஈடுபட்டிருந்த போது மனித எச்சங்கள் வெளிவந்ததை அடுத்து இந்த கன்னிவெடி அகழும் பணி இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக இப்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. கடந்த வியாழக்கிழமை 17ஆம் தேதி மூதூர் சம்பூர் கடற்கரையோர பகுதியிலே நிலக்கீழ் கன்னிவெடிகள் முன்பு புதைக்கப்பட்ட கன்னிவெடிகளை அகழும் பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருந்தன. சம்பூர் சிறுவர் பூங்காவை அண்மித்துள்ள இந்த கடற்கரையோர பகுதியில் கடந்த ஒரு மாத காலமாக இந்த கன்னிவெடி அகழும் நிறுவனம், அதாவது MAG என்ற நிறுவனம், இப்படியான தங்களுக்குரிய தளபாடம் மற்றும் பொருட்களோடு முகாமிட்டிருந்ததை மக்கள் அங்கே அவதானித்திருக்கின்றார்கள். அவர்கள் கடந்த 17ஆம் தேதி முதல் இந்த அகழ்வு பணிகளை ஆரம்பித்து ஒரு வார காலம் அந்த பகுதியிலே புதைக்கப்பட்டிருந்த கன்னிவெடிகளை அகற்றுகின்ற பாதுகாப்பான பணிகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அந்த இடத்திலே தான் இன்று 20ஆம் தேதி மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. சம்பூர் படுகொலை நினைவாக அமைக்கப்பட்ட தூபி அண்மித்த பகுதியில் இந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட வேளையிலே இந்த மனித எலும்பு பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மூதூர் சம்பூர் படுகொலை தமிழ் மக்கள் மனதில் ஆறாத வடுவை ஏற்படுத்திய ஒரு நிகழ்வு. 1990ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 7ஆம் தேதி இதே ஜூலை மாத காலப்பகுதியில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றது. இராணுவத்தினர் என்று கருதப்படுகின்ற சீருடை அணிந்தவர்களால் 57 பேருக்கு மேற்பட்ட பொதுமக்கள் இந்த சம்பூர் பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் படுகொலை செய்யப்பட்ட ஒரு சம்பவம் இன்று வரை மக்கள் மனதில் கவலையோடும் கோபத்தோடும் ஞாபகப்படுத்தப்பட்டு வருகிறது. 35 ஆண்டுகள் இப்பொழுது கடந்திருக்கின்றன. அண்மையில் கூட இந்த சம்பூர் படுகொலையின் நினைவு தூபிக்கு முன்னால் இந்த நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. அந்த நினைவு தூபிக்கு அருகேதான் இந்த எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதால் நிச்சயமாக அப்போது கொல்லப்பட்டவர்கள் பல பேரது சடலங்கள் இவ்வாறு இராணுவத்தினரால் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று இப்போது தெரிவிக்கப்படுகிறது. கண்டி உடுதும்புற மீமுறை பகுதியில் நேற்று மாலை 5:45 அளவில் ஒரு வாகன விபத்து காரணமாக 3 பேர் பலியாகி இருந்தார்கள். 3 குழந்தைகள் காயமடைந்திருந்தார்கள். அதற்கு பிறகு ஏனைய காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். இப்பொழுது மரணமானவர்களின் எண்ணிக்கை 4ஆக அதிகரித்திருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலதிகமான சிகிச்சைகளுக்காக தெல்தனிய வைத்தியசாலையில் மேலும் 2 பேர் இப்பொழுது அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நேற்றைய நாளில் ருவான்வெல்ல பகுதியில் இடம்பெற்ற ஒரு பெரகர, அதாவது பௌத்த விகாரையின் திருவிழா நிகழ்வு ஒன்றின் போது யானை ஒன்று மதம் பிடித்து ஓடிச் சென்றதை அடுத்து பல பேருக்கு காயங்கள் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த பகுதியில் இடம்பெற்று வந்த பெரகரா நிகழ்வு இதன் காரணமாக குழப்ப நிலை அடைந்ததாகவும் உடனடியாக அந்த யானையை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. நீண்ட காலமாக அந்த விகாரைக்கு சொந்தமாக இருந்த யானை தான் திடீரென்று மதம் பிடித்து ஓடியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அது பற்றிய காணொலி.
தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கச்சத்தீவு தொடர்பாக வெளியிட்டு வருகின்ற கருத்துக்களுக்கு தன்னுடைய கடுமையான எதிர்ப்பையும் கண்டனத்தையும் இலங்கை அரசாங்கம் சார்பாக தெரிவித்திருக்கின்றார் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. கடந்த காலங்களில் அரசியல் நடவடிக்கைகளுக்காக மக்களை தூண்டும் விதமாக மிக மனிதமான முறையில் கச்சத்தீவை அரசியலுக்கு பயன்படுத்திய ராஜபக்சக்கள் போலவே இப்பொழுது ஸ்டாலினும் கச்சத்தீவை பற்றி பலவிதமான கதைகளை சொல்லி வருகிறார். ஆனால் சர்வதேச சட்ட திட்டங்களுக்கு அமைய இலங்கைக்கு கச்சத்தீவு எப்போதோ கிடைத்தாயிற்று, அது இப்போது இலங்கையின் சொத்து. யார் என்ன பேசினாலும் இலங்கை அதை மீண்டும் இந்தியாவிடம் கையளிக்கப் போவதில்லை. எனவே ஸ்டாலின் தன்னுடைய இப்படியான வெறுப்புணர்வூட்டும் கதைகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று பிமல் ரத்நாயக்க அவருக்கான தன்னுடைய பதிலடியை வழங்கியிருக்கிறார். இது தமிழக பகுதியிலே எவ்வாறான எதிரொலிகளை ஏற்படுத்தும், தமிழக அரசு இந்திய மத்திய அரசுக்கு எந்த விதமான அழுத்தத்தை கொடுக்கும் என்ற விடயங்களை தொடர்ந்து வரும் நாட்களில் நாங்கள் அவதானிப்போம். அண்மை காலமாக இந்த மீனவர்கள் பிரச்சனை காரணமாக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும், குறிப்பாக தமிழகத்துக்கும் இலங்கைக்கும் இடையிலே இடம்பெற்று வந்த பல்வேறு முறுகல்களை அண்மை கால மோடி அவர்களது பேச்சுவார்த்தைகள் மூலமாக இந்த ஒரு கட்டம் ஒரு சுமூகமான முடிவு எட்டப்பட்டிருந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது எழும்பியிருக்கின்ற இந்த கச்சத்தீவு விவகாரம் எப்படியான விடயத்தை கொண்டு வரும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு அமைச்சர் லால்காந்தமும் இப்பொழுது சர்ச்சையிலே சிக்கியிருக்கின்றார். விவசாய அமைச்சரான லால்காந்த இலங்கையை பொறுத்தவரையில் தாங்கள் இப்போதும் விவசாயத்தை செய்து இங்கேயே உண்ணுகின்ற நாடு என்ற திட்டம் இப்போது கிடையாது. மாறாக விவசாயிகள் அதிகமான விலைக்கு தாங்கள் உற்பத்தி செய்கின்ற விவசாய பொருட்களை விற்க முனைந்தால் வெளிநாடுகளிலிருந்து உடனடியாக நெல் அரிசி இறக்குமதி செய்யப்படும் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். விவசாயிகள் தங்கள் இஷ்டம் போல இங்கே விலைகளை கூற முடியாது. இங்கே அரசாங்கம் வந்து ஒன்று இருக்கிறது. மக்களுக்கு கட்டுப்பாட்டு விலையிலே இந்த அரிசி வழங்குவதை அரசாங்கம் உறுதிப்படுத்தும். எனவே விவசாயிகள் இது பற்றி மிகுந்த கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்ட விடயத்துக்கு பல்வேறு விவசாயிகள் சங்கம் தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டு வருவதை அவதானிக்கிறோம். காசா பகுதியில் இடம்பெற்று வரும் தொடர்ச்சியான இஸ்ரேலின் கொடூர தாக்குதல்களில் இன்றைய நாளிலும் 100 பேருக்கு மேலே கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. குழந்தைகள், பெண்கள் தான் அதிகமாக இந்த நிவாரண வரிசையில் இருந்ததாகவும் நிவாரணம் பெறுகின்ற முயற்சியில் ஈடுபட்டிருந்தவர்கள் மீதே இந்த தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியிருப்பதாகவும் கண்டனம் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை வியட்நாம் ஹனோய் பகுதியில் இன்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு படகு விபத்திலே 37 பேர் பலியாகி இருக்கின்றார்கள். பலியான அத்தனை பேரும் உள்ளூர் சுற்றுலா பிரயாணிகள் என்று சொல்லப்படுகிறது.
செய்திகளை நிறைவு செய்ய முதல் நேற்றைய நாளில் இந்த பிறப்புச் சான்றிதழ் பற்றிய புதிய மாற்றம், இல்லாவிட்டால் பிறப்புச் சான்றிதழில் குறிப்பிடப்படுகின்ற சில பகுதிகள் நீக்கப்படுவது மாற்றப்படுவது குறித்து அண்மையில் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா தேவி போல்ராஜ் தெரிவித்த கருத்தை பற்றி ஒரு விடயத்தை சொல்கின்றேன். இது சர்ச்சையை இப்பொழுது உருவாக்கி இருக்கிறது என்று. குருநாகலையில் வயல்வெளியில் விடப்பட்ட ஒரு சிசு இப்பொழுது அதிகம் பேரின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. அதை தத்தெடுக்க பல பேர் முனைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான தொலைபேசி அழைப்புகள் வந்திருப்பது பற்றி நேற்றைய நாளில் நான் குறிப்பிட்டிருந்தேன். இன்றும் பல செய்திகள் சமூக வலைத்தளங்களில் வருகின்றன. அந்த விடயத்தில் தான் அமைச்சர் ஒரு விடயத்தை முக்கியமாக சொல்லியிருந்தார். இந்த குறிப்பாக குழந்தைகளின் பெயர்களை பிறப்புச் சான்றிதழில் பதிகின்ற வேளையில் தந்தையின் பெயர் என்பது கட்டாயமாக பதியப்பட வேண்டிய தேவை கிடையாது. அதுபோல பெற்றோர்களின் விவாக முடிவு இல்லாவிட்டால் அவர்களது விவாக நிலை எவ்வாறு என்று சொல்லி குறிப்பிடப்பட வேண்டிய தேவை இல்லை என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருந்தது. தந்தையாரின் பெயர் இங்கே குறிப்பிடப்படாவிட்டால், தந்தையாரின் பெயர் அறியப்படாவிட்டால் தாயாரின் குடும்ப பெயர் அங்கே பயன்படுத்தப்படலாம் என்று சொல்லப்படுகின்ற விடயம். இது புதிய சட்டம் அல்ல என்பதுதான் மிக தெளிவான ஒரு விடயம். 2020ஆம் ஆண்டு இது பற்றிய விடயங்கள் கொண்டு வரப்பட்டு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அமைந்திருக்கிறது. பல பேர் அதை பயன்படுத்தவில்லையே தவிர, இல்லாவிட்டால் வழக்கத்திலே அது கொண்டு வரப்படவில்லையே தவிர அது நடைமுறைக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது பற்றிய விடயங்களின் தெளிவாக்கம் ஒரு முழுமையான தொகுப்பாக வழங்க வேண்டியிருக்கிறது. உங்களது கருத்துக்கள் இல்லாவிட்டால் நீங்கள் அறிந்த விடயங்களை கூட நீங்கள் இங்கே கமெண்ட்ஸாக பதிவிடலாம், இல்லாவிட்டால் எனக்கு மின்னஞ்சல் மூலமாக தரலாம். இது 2020ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டு அமுல்லே இருக்கின்ற ஒரு விடயம். நாங்கள் பல பேர் இதை பயன்படுத்தாதன் காரணமாக, எங்களில் பல பேருக்கு இது பெரிய அளவில் விளம்பரப்படுத்தப்பட்டு தெரியாதன் காரணமாகத்தான் இப்போது பல பேர் இதை பொங்கி வெடித்து தங்களுடைய கருத்தாடல்களினால் சமூக வலைத்தளங்கள் எங்கும் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். எதிர்ப்பு, ஆதரவு என்று பல்வேறு விடயங்கள். ஆனால் இதை சரியான முறையில் அமுல்படுத்தி ஒரு கலாசார மாற்றம் ஒன்றை கொண்டு வருவது அல்ல, மாறாக விழிப்புணர்வு ஒன்றை கொண்டு வருவது மிக முக்கியமானது. அதற்கான வெளிப்படையான உரையாடல் ஒன்று இடம்பெற வேண்டும். அதைத்தான் எவ்வாறு கொண்டு செல்ல வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் யோசிக்க வேண்டியிருக்கிறது. எனவே உங்களுடைய கருத்துக்களுக்காக இந்த விடயமும் காத்திருக்கிறது. இன்று நான் செய்திகளிலே குறிப்பிடப்பட்ட விடயங்கள் குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் கேள்விகள் இருந்தால் அவற்றையும் பதிவிடுங்கள். நாளை தினமும் மற்றும் ஒரு செய்தி தொகுப்பிலே சந்திப்போம்.
நிக்க வேணாம், நிக்க வேணாம், போங்க போங்க போங்க, நிக்க வேணாம், போங்க. ஐயா ஐயா.